விண்ணில் பறந்த முதல் பெண். ஒரு பெண்ணினால் எதையும் சாதிக்க முடியும். அதிலும் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த சாதாரண பெண்மணி முன்னேறி உயர்ந்து விண்ணில் பறக்க முடியும் என்பதை நிரூபித்தவர் வாலண்டினா தெரஷ்கோவா என்ற ரஷ்ய பெண்மணி. உலக பெண்களின் ஆதர்ச நாயகியாக கொண்டாடப்படும் இவருக்கு இப்போது வயது எண்பத்தி ஏழு. இன்னும் அனைவரையும் உற்சாகப்படுத்திக் கொண்டு வாழும் இவரது வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கை. பிறப்பும் இளமையும். ரஷ்யாவின் பிரசித்தி பெற்ற ஒல்கா நதிக்கரையில் அமைந்துள்ள போல்வோஷ் மஸ்லனிகோவா என்ற கிராமத்தில் ஆறு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று எளிய உழைக்கும் வர்க்க குடும்பத்தில் பிறந்தார் வாலண்டினா தெரஷ்கோவா. அவரது தந்தை விளாடிமிர் தெரஸ்கோவ் ஒரு விவசாயி, டிராக்டர் டிரைவராக பணிபுரிந்தார். வாலண்டினாவிற்கு இரண்டு வயதாக இருக்கும் போதே அவர் பின்னிஷ் விண்டர் போரில் சோவியத் படையின் சார்பாக போரிட்டு இறந்தார். தாயார் சின்ன குழந்தையை தூக்கி கொண்டு எரோஸ்லவ் என்ற ஊருக்கு இடம்பெயர்ந்து ஒரு பஞ்சாலையில் வேலை பார்க்க ஆரம்பித்தார். எட்டு வயதில் பள்ளியில் சேர்ந்த வாலண்டினா பதினாறு வயதில் படிப்பை முடித்தார். முதலில் ஒரு டயர் தொழிற்சாலையிலும் பின்னர் பஞ்சாலை ஒன்றிலும் வேலை பார்க்க ஆரம்பித்தார். தபால் மூலம் அவரது படிப்பு தொடர்ந்தது. ஸ்கை டைவிங் இயல்பாகவே அவருக்கு ஸ்கை டைவிங்கில் ஆர்வம் ஏற்பட்டது. இருபத்தி இரண்டாம் வயதில் இருபத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் தனது முதல் பயிற்சியாக வானத்திலிருந்து குதித்தார். பாராசூட்டிலிருந்து குதிப்பது அவருக்கு எளிதில் கைவந்த கலையாக ஆனது. அத்தோடு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு உறுப்பினராகவும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் சேர்ந்தார். விண்வெளியில் பறந்த யூரி ககாரின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் யூரி ககாரின் விண்வெளியில் பறந்து உலகையே பரபரப்புக்குள்ளாக்கினார். இந்த பரபரப்பை மேலும் அதிகமாக்க ரஷ்யா விரும்பியது. ஒரு பெண்மணியை விண்வெளியில் பறக்க வைத்தால் என்ன என்ற யோசனை ரஷ்ய உயர்மட்ட அதிகாரிகளிடம் தோன்றவே அதை நிறைவேற்ற தகுந்த ஒரு பெண்மணியை அவர்கள் தேடலாயினார். பெண்மணிக்கு வாய்ப்பு. எட்டாயிரம் பெண்மணிகள் விண்வெளியில் பறக்க விரும்பி விண்ணப்பம் செய்தனர். முப்பது வயதிற்குள்ளாக இருக்க வேண்டும், எழுபது கிலோ எடைக்குள்ளாக இருக்க வேண்டும், உயரம் நூற்றி எழுபது சென்டிமீட்டரை தாண்டக்கூடாது, விண்ணில் பறக்கும் திறன் இருக்க வேண்டும் ஆகிய இவை அடிப்படை தகுதிகளாக நிர்ணயிக்கப்பட்டன. ஏராளமான கடுமையான பயிற்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தி எட்டு பேருக்கு தரப்பட்டது. அதில் முப்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் ஐவர் இறுதி சுற்றுக்கு தயாராயினார். வாலண்டினா நூற்றி இருபத்தி ஆறு முறை பாராசூட்டிலிருந்து குதித்து நல்ல திறமையை பெற்றிருந்ததால் அவர் இந்த ஐவரில் ஒருவராக இருந்தார். சோவியத் விமானப்படையில் சேர்க்கப்பட்டு பயிற்சியும் அவருக்கு தரப்பட்டது. எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? இவருடன் போட்டியிட்ட ஐவரில் சோலோவியவா என்பவர் எழுநூறு முறை பாராசூட்டிலிருந்து குதித்திருக்கிறார். பாராசூட் ஜம்பிங்கில் மாஸ்டர் என்ற பெயர் எடுத்திருக்கிறார். ஆனால் இவரை மீறி வாலண்டினா எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அவரது குடும்ப பின்னணி அவருக்கு உதவி செய்தது. சாதாரண உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த பெண்மணியாக அவர் இருந்ததால் ரஷ்ய அதிபரான குருஷேவ் அவரை தேர்ந்தெடுத்தார். மக்களின் பெண்மணியாக அவர் திகழ்வார் என்று அவர் நம்பினார். ஆகவே அவரே விண்வெளி பெண்மணியாக அறிவிக்கப்பட்டார். அத்துடன் மட்டுமின்றி மற்ற பெண்மணிகள் விண்ணிலிருந்து வந்த பின்னர் அவர்கள் விண்வெளி துறையில் மட்டுமே ஈடுபடுத்த வல்லவராக இருப்பார்கள். ஆனால் வேலண்டினாவோ நல்ல மன உறுதி வாய்ந்தவர். ஒவ்வொருவரிடமும் பழகும் போதும் மிக நல்ல பேரை எடுக்கிறார். நாட்டின் பெருமையை உயர்த்த வல்ல பேச்சுத்திறனுடன் சமுதாயத்தில் நன்கு பழகக்கூடியவர். ஆகவே சமூகத்தில் சிறப்புடன் பணியாற்ற முடியும். இப்படிப்பட்ட காரணங்களை அவரது கமாண்டர் நிக்கோலை கமான் தனது குறிப்பேட்டில் பதிவு செய்திருந்தார். ஆகவே இவையும் அவருக்கு சாதகமாக அமைந்தது. விண்வெளியில் பறந்த முதல் பெண்மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் நாள் வோஸ்டாக் சிக்ஸ் என்ற விண்கலத்தில் விண்ணில் பறந்தார் வேலண்டினா. நாற்பத்தி எட்டு முறை அவர் பூமியை சுற்றினார். மூன்று நாட்கள் அவர் விண்வெளியில் இருந்தார். விண்வெளியில் தனியாக பறந்த பெண்மணி என்ற பெயரையும் பெருமையும் அவர் பெற்றார். இருபத்தி ஆறாம் வயதிலேயே விண்வெளி வீராங்கனை ஆனதால் விண்ணில் பறந்ததிலேயே இளமையானவர் என்ற பெயரும் அவருக்கு கிடைத்தது. அவருக்கு பின்னால் பத்தொன்பது வருடங்கள் கழிந்த பின்னரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தான் ஸ்வெட்லனா ஸ்விட்ஸ்கயா என்ற ரஷ்ய பெண்மணி அடுத்ததாக விண்ணில் பறந்தார். பல அபாயங்கள். விண்ணில் இருந்தபோது அவர் நெடுநேரம் மௌனமாகவே இருந்தார். நிர்ணயிக்கப்பட்டிருந்த அனைத்து சோதனைகளையும் அவரால் முடிக்க முடியவில்லை. களைப்பினால் ஒரு சமயம் அவர் விண்கலத்தில் தூங்கிவிட்டார். பூமியிலிருந்து வரும் தகவல்களுக்கு சில சமயம் அவர் பதில் சொல்லவே இல்லை. ஒரு வழியாக அவரை தூக்கத்திலிருந்து எழுப்பினார். ஆனால் ஏராளமான அபாயங்களுக்கு ஈடு கொடுத்து அவர் விண்ணிலிருந்து மீண்டார். சுமார் முப்பது வருடங்களுக்கு பின்னர் தான் ஒரு பேட்டியில் நடந்தது என்ன என்பதை அவர் குறிப்பிட்டார். வோஸ்டாக் சிக்ஸ் என்ற அவரது விண்கலம் தவறான கோஆர்டினேட்டுகளை கணினியில் கொண்டிருந்தது. அதை கண்டுபிடித்து சரி செய்து பூமியில் இறங்கும் தருணம் வந்தபோது விண்கலம் நேரெதிர் திசையில் செல்ல ஆரம்பித்தது. இதை பார்த்து திடுக்கிட்ட வேலண்டினா உடனடியாக கணினி இயக்கத்தை நிறுத்திவிட்டு நேரடியாக தானாகவே விண்கல இயக்கத்தை சரியான ஓடுபாதையில் ஓடும்படி சரி செய்தார். பூமிக்கு வந்து இறங்கியதும் அவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளிலிருந்து சிறிது விலகினார். அவரது மீட்புக் குழு அவரிடம் வந்து சேரும் முன்னர் விண்ணில் சோதனைக்காக எடுத்து சென்றிருந்த உருளைக்கிழங்கினால் ஆன பசை போன்ற உணவின் ஒரு பகுதியை அங்குள்ள உள்ளூர் மக்களுக்கு விநியோகித்து மகிழ்ந்தார். இதை கேள்விப்பட்ட உயர் அதிகாரியான கோரோலவ், ஐயோ போதும் போதும், இன்னொரு பெண்மணியை எனது ஆயுள் காலத்தில் விண்வெளிக்கு அனுப்ப மாட்டேன் என்று ஜோக் அடித்தார். விண்வெளி பயணத்திற்கு பின் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பி வந்த முதல் விண்வெளி வீராங்கனைக்கு யாரும் எதிர்பார்க்காத அளவு உலகம் வரவேற்பு கொடுத்தது. முக்கியமாக பெண்மணிகள் ஆட்டமாடி பாட்டு பாடி ஆனந்தமாக கொண்டாடினார். ஏராளமான இசைத்தட்டுக்கள் வெளியாகின. உலகெங்கிலும் இருந்து அவருக்கு பாராட்டு செய்திகள் மலையென குவிந்தன. டெல்லியில் பெண்களின் அடிமை தலையை உடைக்க பிறந்த பெண்மணி என்று அவர் கொண்டாடப்பட்டார். குடும்பம். வேலண்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆண்ட்ரியன் நிலோலயவ் என்பவரை மணந்தார். திருமணத்திற்கு ரஷ்ய அதிபர் நிகிதா குருஷேவ் தலைமை தாங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜூன் எட்டாம் தேதி எலினா என்ற பெண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார். ஆண்ட்ரியனும் விண்வெளி வீரர் என்பதால் விண்வெளி தம்பதிகளுக்கு பிறந்த முதல் குழந்தை என்ற பெருமையை இந்த குழந்தை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திருமண உறவு ஒரு முடிவுக்கு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ஆண்ட்ரியனை விவாகரத்து செய்தார் வேலண்டினா. தனது கணவரை பற்றி விவாகரத்து ஆனதற்கு பின்னர் ஒரே ஒரு முறைதான் அவர் விமர்சனம் செய்து கூறினார். இப்படி வேலையில் அவர் தங்கம், வீட்டில் அவர் சர்வாதிகாரி. பின்னர் யூலி சபோஷ்னிகோவ் என்பவரை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் யூலி மறைந்தார். அரசியல் பிரவேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அவர் அரசியல்வாதியாக ஆனார். சோவியத் பெண்கள் கமிட்டிக்கு தலைவராக ஆனார். ரஷ்ய சுப்ரீம் கவுன்சிலுக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது உடை அணியும் பாணியும் அவர் அணிந்து கொள்ளும் உடைகளும் அனைத்து பெண்மணிகளையும் கவர்ந்தன. உலகெங்கும் அவர் செல்ல வேண்டியிருந்ததால் ஆங்காங்குள்ள பெண்மணிகள் ஆடைகள் பற்றி அவரிடம் டிப்ஸ் கேட்டு வாங்கி மகிழ்ந்தனர். ரஷ்ய அதிபர் புதினின் பாராட்டு. வேலண்டினாவும் ரஷ்ய அதிபர் புதினும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்பு பாராட்டுபவர்கள். வேலண்டினா மீது பெரும் மதிப்பு கொண்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இரண்டாயிரத்தி பதினேழில் வேலண்டினாவின் பிறந்த நாளன்று எனது உளமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வேலண்டினா நான் மிகவும் நெகிழ்ந்து போனேன், நன்றி என்று பதில் கூறினார். வேலண்டினாவின் செய்தி. வேலண்டினா தனது விண்வெளி அனுபவத்தின் மூலமாக உலக மக்களுக்கு ஏராளமான செய்திகளை தந்துள்ளார். விண்வெளிக்கு சென்று ஒருவர் சிறிது நேரம் கழித்தால் கூட போதும், அவர் விண்வெளியை ஆயுள் முழுவதும் நேசிப்பார். வானம் பற்றிய எனது இளமை கால கனவை நான் சாதித்து விட்டேன். விண்வெளிக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் பூமி எவ்வளவு சிறியது, சுலபமாக நொறுங்கக்கூடியது என்பதை அறிவீர்கள். பெண்கள் ரஷ்யாவில் ரயில் தண்டவாளம் அமைப்பதில் பணி செய்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏன் விண்வெளிக்கு செல்லக்கூடாது என்று கேட்டார் அவர். பெண்களுக்கு அவர் கூறும் முக்கிய செய்தி இது. ஒரு பெண்ணானவள் என்றுமே பெண்ணாகவே இருக்க வேண்டும் என்பதில் நம்பிக்கை கொண்டவள் நான். பெண்மையை போற்றும் எதுவும் அவளுக்கு அந்நியாயமாக இருக்கக்கூடாது. அதே சமயம் விஞ்ஞானத்திலோ பண்பாட்டு துறையிலோ எதில் அவள் ஈடுபட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு கடுமையாக தீவிரமாக அதில் அவள் உழைத்தாலும் சரி, அது அவளது புராதனமான பழம்பெரும் ஆச்சரியகரமான உயரிய குறிக்கோளான அன்பு பாராட்டு, அன்பை கொள் என்ற அவளது தாய்மைக்காக எங்கும் ஆனந்தத்திற்கு முரணாக அமைந்துவிடக்கூடாது. பெண்மையை போற்றி உலக பெண்மணிகளுக்கு வானளவு நம்பிக்கையை தந்த வேலண்டினா விண்ணளந்த வீராங்கனை என்ற சிறப்பு பெயருக்கு உரியவர்தானே.